இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தனது வார்டு தொடர்பான எந்தவித பணியையும் ஜாதியின் அடிப்படையில் கண்டுகொள்ள மறுப்பதாகவும், இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதால் தனது பதவியை ராஜினாமா செய்வதாகவும் திருநெல்வேலி மாநகராட்சியின் முப்பத்து ஆறாவது மாமன்ற உறுப்பினர் சின்னத்தாய் கிருஷ்ணன் என்பவர் மேயர் மற்றும் மாநகராட்சி ஆணையருக்கு ராஜினாமா கடிதம் அனுப்பியுள்ளார். அவர் எழுதியுள்ள கடிதத்தில், திருநெல்வேலி மாநகராட்சியின் ஒரே ஒரு பட்டியலின அருந்ததியர் பெண் மாமன்ற உறுப்பினராக என்னை தேர்வு செய்த முதல்வருக்கு நன்றி. என் வார்டு பகுதியான கோரிப்பள்ளம், பெரியார் நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள மக்களுக்கு சரோஜினி நீர்த்தேக்க தொட்டியின் மூலம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிநீர் வழங்கப்பட்டு வந்தது. இந்த நடைமுறையை மற்ற சமூக மாமன்ற உறுப்பினர்களுடன் இணைந்து என்னை பழிவாங்கும் நோக்கில் மாற்றியதன் மூலம் அந்த பகுதியில் கடும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மாநகராட்சி உயரதிகாரி முதல் சட்டமன்ற உறுப்பினர், மேயர் என யாரிடத்தில் கூறியும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்பொழுது இந்த குடிநீர் விநியோகத்தை வீராஜ் என்ற ஒரு நபரிடம் வழங்கப்பட்டதன் மூலம் அப்பகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு மேலும் தீவிரமடைந்திருக்கின்றது. வார்டு தொடர்பாக எந்த ஒரு பணியையும் அதிகாரிகளிடம் எடுத்து கூறினாலும் ஜாதி அடிப்படையில் அதை கண்டுகொள்வதில்லை. குடிநீர் வழங்குதல், தூய்மை பணி, மின்விளக்கு பணி, வார்டு கட்டுமான பணி என அனைத்தும் எங்கள் வார்டில் முடங்கியுள்ளது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாமன்ற உறுப்பினரான எனக்கு எந்த மரியாதையும் இல்லை. அனைவரிடமும் ஜாதிய பாகுபாடு தலைவிரித்தாடுகிறது. நடைபெற்ற மக்களவை தேர்தலிலும் எனது வார்டில் பிரச்சாரம் உட்பட பல்வேறு நிலைகளில் நான் அவமானப்படுத்தப்பட்டேன். இந்த நிலை தொடர்ந்து கொண்டே இருப்பதால் எனது முப்பத்து ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்கிறேன். என்னை தேர்ந்தெடுத்த வார்டு மக்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று சின்னத்தாய் உருக்கத்துடன் கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.